ஆக ஒரு காலத்துக்கு பத்து மைல், இருபது காலத்துக்கு இருபது பத்தா இருநூறு மைல் சுற்றளவு தூரம் இருந்துட்டாலும் ஈசானி என்று சொல்லக்கூடிய மூலையில திண்ணியை விதைச்சு வச்சிருக்கோம். ஆக நாடு தொண்டை நாடு, ஊரு சிற்றூர், நிலமோ குறிஞ்சி நிலம், தந்தை பேரு நம்பித்தலைவன், தாய் பேரு நங்கைமோடி, எனது பெயர் வள்ளி. எனது பெயர் வள்ளி அப்படின்னா எனக்கு எத்தனையோ பேர் உண்டு. ஏன்னா காரண பெயர், கருத்து பெயர், தத்துவ பெயர், தத்துவ இடப்பெயர், பூர்வீக பெயர், நடப்பு பெயர் என்று சொல்லக்கூடியது. இப்ப காரண பெயர் அப்படின்னா கழகவேங்கை பூங்குரத்தியான்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல கருத்து பெயர் அப்படின்னா வேங்கை கரசி என்று சொல்வார்கள். தத்துவ பெயர் அப்படின்னா பசுங்கிலியான்னு சொல்லுவாங்க. தத்துவ இடப்பெயர் அப்படின்னா விழுமலர்னு சொல்லுவாங்க. பூர்வீக பெயர் அப்படின்னா சுந்தர வள்ளின்னு சொல்லுவாங்க. ஆக நடப்பு பெயரோ வள்ளி. வந்தது நோக்கம் காவல், அமைத்திருப்பது வரன், அடைந்திருப்பது பருவமையா. இதான் என்னை பற்றி முழு விவரம். வாங்க, என்ன பேச போறீங்க? ஏன்னா வந்த உடனே வந்த உடனே அருமையான வாழ்த்து, பூ போலே உன் புன்னகையுடன் அப்படின்னு மற்றற்ற மகிழ்ச்சி. அதே சமயத்துல சங்கரர் போட்ட பிச்சையில வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் பாஸ்கருடைய பாடல், சுவாமிகள் பாடல், கதை பாடல்கள், வண்டவள்ளி கற்கண்டு மொழிவாதே நீ வாழ்ந்திருக்கக்கூடிய நாடு எது சொல்வோதேன்னு இந்த முறையான பாடல்கள்லாம் பாடணுங்க. இந்த பாடல்கள்லாம் பாடுனது நம்ம போட்டுக்க வேஷத்துக்கே புண்ணியம். அதை தொட்டு ஆரம்பிச்சிங்க, மிக்க மகிழ்ச்சி, நன்றி. ஆக இருந்துட்டாலும் இந்த இடத்திலே விவர விவர விவரமாக கேட்க வேண்டும். உன்னுடைய நாவா சொல்ல வேண்டும், அதை என்னுடைய காதார் கேட்க வேண்டும். டும் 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 டும். சிறப்பாக இருக்கிறது அண்ணா. ஆக கேள்விக்கணைகளை தொடுக்கவா தொடுக்கவா தொடுக்க அவான்ற இடத்துல நிக்கிறீங்க. வாங்க, என்ன பேசுறீங்க? நீங்க முறையா போனீங்கன்னா கண்டிப்பா நான் முறையா வந்துகிட்டே இருப்பேன். என்னப்பா அப்படித்தானே? அதான் சொல்லுங்கட்டா, பாத்துக்கலாமா? தலையை மட்டும் ஆட்டுங்க, சும்மா சொல்லுங்க. நீங்க முறையா போனீங்கன்னா கண்டிப்பா நான் முறையா வந்துகிட்டே இருப்பேன். முறை தவறிட்டீங்க வைங்களேன், அப்புறம் என்னடா கலையரசி இப்படி செஞ்சு விட்டாலே, கலையரசி இப்படியெல்லாம் பேசி விட்டாலே யாரும் வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? வாங்க, நீங்க என்ன பேச போறீங்க, என்ன கேட்க போறீங்க அப்படின்றத கொஞ்சம் அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு பேசுனீங்கன்னா, அண்ணே மைக் அமத்தானே, அந்த மைக்கை வேணா குறைச்சிரு, இந்த மைக்கை ஏத்துனே. ஆக வள்ளுவர் பெருந்தகை அழகா சொல்லி வச்சிருக்காரு. எப்படின்னா, யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லி இருக்கப்பட்டு நம்ம பேசக்கூடிய வார்த்தை தவறா கொடுத்துடக்கூடாது. இந்த நாவிலே உள்ளிழுத்து பேசணுமா? அப்படி தவறா கொடுத்துட்டோம் அப்படின்னா சொல் குற்றத்திற்கு ஆளாகும். தீனால் சுட்டப்புண் உள்ளாறு மாறாது, நாவினால் சுட்டவடு நல்ல கொட்டுன்னு அள்ளிடலாம், சொல்ல கொட்டுன்னு அள்ளவே முடியாது. ஆக பசி திரு தனி திரு விழித்திரு பானா தானா வீணா பண்ணி கொண்டு வந்தா தான் பதவி வருமா? ஒரு பெண்ணுக்கு பணிவு மட்டும் இருந்தா போதுமா? துணிவு முக்கியம். அந்த துணிவாகப்பட்டது என்னிடம் அதிகமாகவே இருக்கும். வாங்க பேசுவோம். இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதற்கு என்ன பொருள்? இனிமையான சொற்கள் இருக்கும் பொழுது கடுமையான சொற்களை ஏன் பேசணும்? ஒரு மரத்துல பழங்கள் இருக்குன்னா பழங்களை விட்டுப்புட்டு போய் காய பறிச்சு சாப்பிட்ட கதையா போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பேசுங்க, என்ன பேச போறீங்க? எதை தொட்டு ஆரம்பிக்கிறீங்க? நீங்க முன்னேறு மாதிரி, நான் பின்னேறு மாதிரி. இந்த முன்னேறு எந்த வழிக்கு போதோ பின்னேறு அந்த வழிக்கு வந்துகிட்டே இருக்கும். முன்னேறு வேற மாதிரி போக பார்த்துச்சுன்னா என்னண்ணே ஆ பாத்துக்கலாம்ல, பாத்துக்கிறோம். ஆமா, பிள்ளைய பேச விட்டு பாருன்னு இருக்காங்க.
வேலை விட்டு பாருங்க.
ஆமா, இல்ல பேச விட்டு பாருன்னு இருக்காங்க. ஆக என்ன பேச போறீங்க? இல்ல உங்களை பற்றி நானும் விவரம் விவரமாக திருப்பிக்கிட்டு நல்லா கேட்பேன். நான் நல்லா நல்லா கேட்பேன், நல்ல விஷயமாவே கேட்பேனே. ஆமா, வாங்க சாமி, என்ன பேசுறீங்க? அண்ணே பாத்துக்கலாமா? அதான் பாத்துக்கலாமா? அதான் இல்ல எந்த நல்லா பாத்துக்கிறோம். வாங்க சாமி, பேசுங்க.
பெருமைக்குரிய பேச்சு நாகம் கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றது குத்தக்க சீத்தை கிடத்து வருமுன்னர் காவாதன் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்பார்கள். வரதுக்கு மேல சிந்தித்து செயலாற்றணும். சிந்தித்து பேசக்கூடிய பேச்சு என்னைக்கு வெட்டினேன். சிந்திக்காம பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுமே நம்மளை ஆயிரம் தடவை சிந்திக்க வைக்கும். ஏன்டா பேசணும்னு. அது போல எப்ப பேசணும், எந்த தன்மையில பேசணும்னு எல்லாமோட ஆசா எனக்கு கொடுத்த ஞானம். நல்லா பேசுறீங்க. இது வரைக்கும் நீங்க பேசும்போது கவனிச்சது எதுக்காக கேட்டீங்கன்னா, மற்றவர்கள் பேசும்போது குறுக்கிட்டு பேசுவதுடைய பழக்கம் கிடையாது. பேச விட்டு அப்புறம் பேசணும். அது பேச்சு கழகு. பேசுறீங்க, நல்லா இருக்கு, பெருமையா இருக்கு. நான் முன்னேறு மாதிரி இங்க பின்னேறு போல எப்படி போறீங்களோ அதை பொறுத்து சிறப்பு. அது மட்டும் இல்ல, எப்படி முறையா போறீங்களோ அப்படிதான் நான் இருப்பேன். ஒரு தரி முறை தவறி பேசினா அப்புறம் நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு விடுவீங்க. அப்படின்னாங்க. முறை தவறுன்ற பேச்சு எனக்கு தேவையில்லாத பேச்சு, சரிங்களா? முறை தவறுன்றதை சொல்றதே எனக்கு முறை தவறுன மாதிரி இருக்கு. அந்த வார்த்தையை சொல்றதே எனக்கு முறை தவறுன மாதிரி.
எச்சரிக்கையா?
ஆனா என்ன அர்த்தம்? நான் அப்படி இல்லை அப்படின்னாங்க. யாரா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான் கண்ணாடி போல என் முன்னால் நின்று சிரிச்சீங்கன்னா நானும் சிரிப்பை தான் காட்டுவேன்.
சரி,
நீங்க கோவப்பட்டீங்கன்னா நானும் கோபத்தை காட்டுவேன்.
கண்ணாடி கண்ணாடி முன்னாடி அழுதாவே அதுவும் அழுக தானே செய்யும்.
உங்ககிட்ட என்ன இருக்கிறதோ அதான் சொல்றேன். இங்க என்ன இருந்து வருதோ அதை மறுபடியும் திருப்பி காட்டக்கூடியது இந்த கண்ணாடி தத்துவம்.
சரி,
அதை விட என் பேச்சம் தேவையற்ற பேச்ச நான் பேசுறதும் இல்ல, தேவையில்லாத பேச்சுக்களை நான் பேசுறதும் இல்ல.
மல்லாக்க சரி,
எது தேவையோ அதை மட்டும் சபைக்குரிய என் பேச்சு. நீங்க எப்படி போறீங்களோ அதை பொறுத்த நான் பார்த்துக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா மல்லாக்க படுத்துக்கிட்டு எச்ச துப்புனா எங்க வரும் அப்படின்னு இருக்கு.
அது நம்ம மொத்தம் தான் தெரியும். எதிர்காலத்துல எச்சிய துப்புனாலும் மறுபடியும் அது நமக்கு தான் வரும்.
பாப்போம், வாங்க பாப்போம்.
பேசுவோம், ஒண்ணு சம்பந்தம் இல்ல, பேசுவோம்.
ஆமா, ஏன்னா அறிவாளி அறிவாளி சேர்ந்தா எத்தனை பாதை?
வாழ்க்கையில அறிவாளிக்கு அறிவாளிக்கு மூன்று பாதை என்று சொன்னான்.
அறிவாளியும் முட்டாளும் சேர்ந்தா, முட்டாளும் முட்டாளும் சேர்ந்தா இந்த இடத்துல வரே, அதாவது இந்த இடத்துல அறிவாளி அப்படின்ற இடத்துல இப்ப நான் பேச வந்திருக்கேன்.
அவனுக்கு எப்பவுமே ரெண்டு பாதை, அவனுக்கு ஒற்றை பாதைங்க. சரி, நல்லது, பேசுவான்.
அப்ப நாங்க எதை கேட்டாலும் நீங்க சொல்லுவீங்கன்ற இடத்துக்கு வந்திருக்கீங்க.
எதைக்கு சொல்லத்தே நீங்க நம்ம வர வச்சிருக்காங்க.
அப்படியா?
பேசுவான்.
கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள், அப்படியா?
தரப்படும், திறக்கப்படும், கிடைக்கப்படும். உண்மைதான்.
கேட்டவனே கொடுத்தது, கேட்காமல் கொடுத்தவர், செத்தும் கொடுத்தவர், கொய்து கொடுத்தவர், அறுத்து கொடுத்தவர், முடுங்கி கொடுத்தவர்.
அவன் கருணை பாரி சீதக்காதி குமணவள்ளல் சிபி சக்கரவர்த்தி சின்னப்ப நாயனார்.
அப்படியாங்களே?
கண்டிப்பா
பா கேள்வி கேட்கலாமா? கேள்வி கேட்கலாம்ல? நீங்க தான் கேட்க சொல்லியிருக்கீங்க, கேட்டுக்கிடுவோம், பார்த்துக்கிடுவோம். சரி, ஆக தவத்திற்கு, தமிழுக்கு, குலத்திற்கு, ஜகத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், ஸ்வரங்கள், கிரகங்கள் பத்து.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, ஒன்பது,
பசி வந்தா ஆபத்துக்கு உதவா, அருமசிக்கு உதவா, தாகத்தை தீரா, தரித்திர மரியா, கோபத்தை அடக்கா, குருமல்லி கொல்லா, பாவத்தை தீரா, பயனில்லை.
பத்து மறக்கம். பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்ணி, வேந்தன், சீடன், தீர்த்தம் இருந்தும் ஏழு தான் என்ன?
ஓ, அரும்பு ஓடிவிட்டால், இரும்பு ஓடிவிட்டால், இரும்பு ஓடிவிட்டால், நரம்பு ஓடிவிட்டால்.
அங்கே நறுமணம் கொண்டு போ, கட்டிக்கு பாகுமா? எதிரே வரும் விலங்கி வெல்லலாம், அங்குதான் கட்டிக்கு பாகும் என்று சொன்னான்.
அப்படியா?
அந்த நரம்பு கொண்டா போட நம்ம என்ன செய்ய முடியும்?
நாம என்ன செய்யறதுன்னு இருக்காங்க.
அந்த நரம்பு கொண்டு போக கூடாது.
அரம்பு மரம்பு மோதினால், மண்ணைக்கும் மல்லைக்கும் மோதினால், மண்ணையும் மண்ணாங்கட்டியும் மோதினால், தேங்காயும் கல்லு மோதினால்.
அங்கே கிண்ணற பிறக்கிறது, அங்கே தீப்பொறி பிறக்கிறது, அங்கே தூசி பிறக்கிறது. தேங்காய் உடை மணினாக்கா உண்மைதான்.
அப்படியா? மனிதன் மனிதனுக்கு சொன்னது, மனிதன் தெய்வத்தை பார்த்து சொன்னது, தெய்வமே இறங்கி மனிதனுக்கு சொன்னது சொல்லி வச்சிருக்காங்க.
அது திருக்குறள், தேவாரம், திருவாசகம், அது பகவத்கீதைங்க. கண்டிப்பா உண்மைதான்.
அப்படித்தானேங்க? இன்னும் ஒரு சில விஷயம் கேட்கலாம்.
தாராளமா ஏராளமான பலர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
தாராளமாக கேட்டா, தானம் கேட்டா, தர்மம் கேட்டா, நீதி கேட்டா, கேள்வி கேட்டால் பதில் கிடைக்கும்.
தானே கிடைக்கும், தர்மம் கிடைக்கும், நீதி கிடைக்கும், கட்டாயம் பதில் கிடைக்கும். கண்டிப்பா பேசுவான்.
அப்படித்தானே? இப்ப வருவதும் போவதும்,
அது வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும், அது பழியும் பாவமும், மானமும் உயிரும், பாவ புண்ணியா, ஆசையும் துக்கத்தையும், பாசத்தையும் பந்தத்தையும் அது பிறப்பு இறப்பு வகுத்து கொடுத்தேன்.
வந்தால் போகாதது, போனால் வராதது, நம்முடன் வருவது அடக்க முடியாதது, பிரிக்க முடியாதது, எல்லாருக்கும் சமமானது. அப்படியா?
உண்மைதான்.
இதிகாசம் என்பது அப்படிங்களா?
மொத்தம் இரண்டு இருக்கு. ஆமாத்தா,
இரண்டு அப்படின்னா என்ன சொல்லணும்ல?
ஒன்னு ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம்.
அப்படிங்களாங்க.
உண்மைதான்.
இப்ப வேதங்கள் என்பது என்னென்ன வேதம்
மொத்தம் நான்கு. கிரேதா, திரேதா, துவாபரா, கலியுகம், இது யுகங்கள் ஒன்று. ரிக்கு, யசூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லி நான்கு வேதங்கள் இந்த உலகத்தில் இருக்கு.
சொல்லி வச்சிருக்காங்க?
இருக்கு.
புராணங்கள் என்பது, கலைகள் என்பது, ஆகமங்கள் என்பது, தத்துவம் என்பது, தர்மம் என்பது, எதை கேட்டாலும் சொல்லுவீங்க.
பதினெட்டு இருக்குங்க. அறுபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, தத்துவம் தொண்ணூத்தி ஆறு, முப்பத்தி ரெண்டு. கண்டிப்பா உண்மைதான்.
அப்படிதானே? பாத்துக்கலாம்.
சொல்லத்தமா வந்திருக்கான்.
நாடகம் நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகத்துல கதாநாயக,
ஸ்ரீ வள்ளி திருமணம் சொல்லக்கூடிய புராணம். கதாநாயகன் எம்பெருமான் முருகப்பெருமான், உங்க அப்பா நம்பிராசரு.
கதைக்கு நாயக. அப்படியா?
கண்டிப்பா.
இப்ப கதாநாயக முருகப்பெருமான் நீங்கல்ல, இந்த முருகப்பெருமான தந்தை யாரு?
சரி, முருகப்பெருமான் தந்தை சிவபெருமான்.
சிவபெருமானுக்கு எத்தனை முகங்கள் உண்டு?
ஐந்து முகம் உண்டு.
ஐந்து முகங்கள்னா என்ன முகங்கள்?
ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடியது
ஆக ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதேவம், சத்தியஜோதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகங்கள் உண்டு.
இருக்கு.
நாலு பேர் போன பாதையில என்னென்ன
போகணும். நாலு பேர் போன பாதை அப்படி கேட்டீங்கன்னா அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் அவர்கள் போன பாதையில போறோம்னா
நாலு பேர் மிக்க வாகனம் என்னங்க?
அது மாதா, பிதா, குரு, தெய்வம் இவர்கள் மெச்சும்படி வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுங்க.
அப்படியா? இப்ப யுகங்கள் நான்கு நீங்கல்ல, நான்கு யுகங்கள் என்னென்ன யுகங்கள்?
கண்டிப்பா. ஆமாத்தா. கிரேதா, திரேதா, துவாபரா, கலியுகம் என்பது நான்கு
ஆக கிருநாயகம், திரேதாகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த கிருநாயகத்திலே நடந்தது திரேதாயுகத்திலே, துவாபரயுகத்திலே, கலியுகத்திலே.
உண்டு. ஹரிச்சந்திர கதை, ராமாயணம், மகாபாரதம், கந்த பெருமான் கதை.
கிருநாயகம் எத்தனை வருடத்தை கொண்டது?
பதினெட்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷம், பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறு, எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்கு, நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடங்கள் கொண்டது.
திரேதாகம் என்பது, துவாபரயுகம் என்பது, கலியுகம் என்பது. ஆக மொத்தம் கூட்டி பார்க்கும் பொழுது இது என்ன கணக்கு?
இது ஒரு சதுர யுக கணக்கு.
சதுரகம்னா
என்னுடைய வாழ்க்கையில மொத்தம் நான்கு யுகம் சேர்ந்தது சதுரயுகம்னா
ஆக உங்க அப்பா பிரம்மனுக்கு ஒரு பகல் ஒரு நாள்.
ஒரு நான்.
சரி, அப்ப எதை கேட்டாலும் சொல்லுவீங்க, பரவாயில்ல, நல்லா சொல்றீங்க.
ஆமா, எதையும் சொல்ல வந்திருக்கேன். சரி,
இப்படி கேட்
போரா கைதட்டுங்க.
ரொம்ப ஏன்னா இப்படி பதில் கொடுத்துக்கிட்டே வரணும்,
உண்மையில ரெண்டு பேரும் நல்லா பேசு.
கண்டிப்பா எனக்கு கேள்விகள் கேட்கறாலையும் பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். விளக்குன்னு ஒண்ணு இருந்தா சரி கை தட்டிய அது வீணா போயிடும்.
தூண்டுகோல் தேவை, ஆனா ரொம்ப தூண்டிடக்கூடாது. ஆமா, அதைத்தான் சொல்றேன். பேசுவோம் கண்டிப்பா.
பேசுவோம், வாயை மூடுங்க, பதில சொல்லிட்டோம்னா சும்மா
பேசக்கூடிய சிறப்பிறந்து பேசுவோம்.
அந்த மாதிரிங்க.
சரி,
அதான் தாய்மார்கள்லாம் கை தட்டுனீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நன்றி தா. ஆமா சரி இருக்கட்டும். இப்ப இன்னும் ஒரு சில விவரம் கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
என்னத்தா எதையும் சொல்லத்தை நானும் வந்திருக்கேனா?
எதை வேணாலும் கேட்பேன். அப்படியா?
கேள்விக்கு என்னமோ அதை மட்டும் தான் சொல்லுவேன்.
அவ்வளோ அவ்வளோ தைரியம் இருக்கா?
தைரியம் இல்லாதவன் சபைக்கு வரக்கூடாது.
ஓ, சத்தம் இல்லாதவே சபைக்கு வரக்கூடாது, சத்தம் இல்லாதவே செத்த புணத்துக்கு சமம்.
துணிஞ்சவனுக்கு துக்கம் இல்லைன்ட்டான்.
ஆக முடியும் என்பது முடியாது என்பது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க.
முடியும் என்பது மூலதனம், அது முட்டாள்களுடையதனம். உண்மைதான்.
மனிதனுக்கு பலம் நம்பிக்கையோட வந்திருக்கீங்க.
மனிதனுக்கு பலப்பட சொல்லக்கூடிய நம்பிக்கை, நம்பிக்கை இருக்க வந்திருக்கேன்.
இந்த இட இந்த இடத்துக்கு வரணும்னா எப்பேற்பட்ட ஆள் வரணும்?
எப்படிப்பட்ட துணிச்சல் மிகுந்தவன் தகுதியுடைய ஆள் தான் வர முடியும்.
தகுதியான ஆட்கள் வரணும், அப்படிதானே?
ஆமா, உண்மைதான்.
தாய் என்றால் பூ என்றால் தீ என்றால், ஆக தாய் என்றால் தன்னம்பிக்கை, கூ என்றால் குறிக்கோள், தீ என்றால் திட்டமிடுதல்.
தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல். கண்டிப்பா
ஆக தன்னம்பிக்கையோட குறிக்கோளோட திட்டமிட்டு வந்திருக்கீங்க.
திட்டமிட்டா தானே வாழ்க்கையில ஒரு வட்டம் விட்டு நிக்க முடியும்.
அப்படியா? வட்டம் போடாதீங்க சாமி, வட்டம் போட்டீங்கன்னா விட்டமா ஆரம்ப உருட்டி விட்டு போடுவேன் நானு.
ஏத்தா அந்த பொட்ட தலைக்கு உன்னை சேர்த்து விட்டு வந்திருக்க சபையில பேசணுமா?
ஏ பெரிய இலக்கணம் பேச வராங்க, நிப்பாட்டியா மோதே, நிப்பாட்டியா மோத.
அதை பேசு, சம்மந்தமா என்கிட்ட கொடுக்காத. உனக்கு தேவை என்னமோ அதை மட்டும் கேளு.
நீங்க என்ன பெரிய ஆளு, என் அம்மா கொடுக்கு.
ஏத்தா பண்ண நினைக்கிற? பெரிய ஆளுன்னு சொல்ற வேலை இங்க பெரிய ஆள் இல்ல, பல சின்ன ஆள் தான் உனக்கு பெரிய ஆளா இருக்கேன்.
ஏ பெரிய முத யாரு யாருக்கு பெரிய ஆளு இந்த இடத்துல?
அந்த இடத்த நீ நின்னுக்கிறாதி.
அப்படி கிடையாது.
பேசுமா
கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் கொடுத்துட்டு வரணும்.
அறிவாளிக்கு இந்த இடத்துல பேச வேணாம்.
பொறுப்பா
திறமைக்கு தான் பரிசு, சிறுசு பெருசுக்கு இங்க வேலை இல்ல.
யாருப்பா?
அவன் திறமையை பொறுத்து பேச்சாங்க.
குட்டையா இருக்கா நெட்டையா இருக்கா பெருசு கிடையாது.
அதைத்தான் சொல்றேன், அவன் திறமைக்கு பரிசுன்ட்டேன்
ஆமா, அழகா இருக்காங்க அசிங்கமா இருக்கான்னு கிடையாது. திறமைக்கு தான் பரிசு உண்டு.
சொல்லிட்டேன்.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு.
உண்மைதான்,
ஆனா இந்த இடத்துல நான் ஜெயிப்பேன்றது எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஒண்ணு பிரச்சனை இல்லை, தப்பு இல்லை, பேசுவான்.
வாங்க பாத்துக்கிடுவோம், தப்பு இல்லைல்ல. இப்ப நாடகம் நடக்கக்கூடியது முருகபெருமானிங்கல்ல.
ஆமா,
இந்த முருகபெருமானுடைய தந்தை யார சொன்னீங்க?
சிவபெருமான் கண்டிப்பா பட்டம் போட்டிருக்காரு.
சிவபெருமான் சொல்லியிருக்கீங்க. சிவபெருமான் நெற்றியில என்ன போட்டிருக்காரு? பட்டைக்கு பேரு ஆக பசு பதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை.
பசுபதி பாசம் என்பது போட்டிருக்காங்க.
அவருக்கு எத்தனை பிள்ளைங்க?
யாருக்கு
சிவபெருமானுக்கு உலகத்துக்கு தெரிஞ்சது இல்ல, பொதுவான ஒரு விஷயம் தான்.
குறிப்பிட்ட பொதுவாவா எல்லோருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூத்தவர் விநாயகர் பெருமான், அடுத்து முருகப்பெருமான், ஹரிகர சுதன் ஐயப்பன்.
ஓ, ஆக விநாயக பெருமான் சித்தி புத்தி விநாயகனே சிங்கார கணபதியே புத்தி தரும் மூலவனே மூசிக வாகனனே முருகனுக்கு மூத்தவனே முக்கணன் பெற்றவனே கருணை கையோடுக்கு கணபதியே காப்பாயாக.
ஆமா,
ஆக முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான் நெற்றியில என்ன போட்டிருக்காரு?
பெருமை இருக்கு, பட்டம் போட்டிருக்காரு.
நெற்றியில பட்டை போட்டிருக்காரு.
ஆமா, அதுக்கு அதே பசுபதி வாசம் தான்.
அதுக்கு பேர் என்னது? பசு பதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை.
கண்டிப்பா முப்பட்ட உண்மைதான் தெரியுதா?
அப்படித்தானே? நல்லா தெரியுமில? சரி, அவர் தம்பி யார சொன்னீங்க?
அவர் தம்பி முருகப்பெருமான்.
எம்பெருமான் முருகப்பெருமான் எனது கடவுளாகப்பட்டது, அப்படித்தானே?
கண்டிப்பா குலக்கடவுள். சரி,
ஆக அந்த முருகப்பெருமான் நெற்றியில என்ன போட்டிருக்காரு?
அங்கேயும் பட்டதேன் பசுபதி பாசம்.
என்ன பட்டைக்கு பேரு? ஆக பசு பதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்ட.
கண்டிப்பா.
அதுக்கடுத்து ஒரு தம்பியா சொன்னீங்களே, யார் அவரு?
ஹரிகர சுதன் ஐயப்பன்.
ஹரிஹர சுதன் ஐயப்பன், அப்படிதானே?
ஆமா உண்மை.
அவர் நெற்றில என்ன போட்டிருக்காரு?
அவர் எட்டில ராமம் போட்டிருக்காரு.
ஏன் ராமன் போட்டிருக்காரு?
ஏன் ராமம் போட்டிருக்காருன்னா விருப்பப்பட்டிருக்காரு, போட்டிருக்காரு.
என்ன விருப்பம் போட்டிருக்காரு? ஓ வாங்குறீங்களப்பா, சும்மாவா கிடக்கு.
ஆமா, நீ நேர்த்தி கடை வாங்கி கொடுத்து போற பேச்ச நிப்பாட்டு மாமா.
ஏய் பேச்ச குறையா நீ முதல்ல.
உனக்கு என்ன பிரச்சனை? அவருக்கு விருப்பம் இருக்கு, ராமம் போட்டிருக்காரு.
நாரதரே, விநாயக பெருமான் நெற்றியில பட்டம் போட்டிருக்காரு, முருக பெருமான் நெற்றியில பட்டம் போட்டிருக்காரு.
சரி.
ஏன் அவருடைய தம்பி ஹரிஹர சுதன் ஐயப்பனாகப்பட்டவர் ஏன் ஏன் ராமன் போடணும்? சொல்லியா முதல்ல?
அப்படியா? ஏன் அண்ணன் தம்பி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கணும் அர்த்தம் இருக்கா?
அப்படி கிடையாதுல்ல.
அப்புறம்
அப்ப ராமன் அப்ப பட்டம் போட்டிருக்காருன்னா மூணு பிள்ளை போடணும் இல்லையா?
வீட்டுல மூணு பிள்ளை பிறக்குது, மூணு பிள்ளையும் பிறக்கிறக்கா மூணு பிள்ளையும் ஒரே படிப்பா படிக்குது, மூணு வித்தியாசமா தானே படிக்குது, ஒன்னா படிக்கிறது கட்டாயம் இல்லையே.
சரி. ஏ நாரதரே, அது வேறு இது வேறு, எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க கூடாது உள்ள.
அப்புறம் என்ன? அப்ப எது வேற நீங்க தெரிஞ்சுக்க முத. ஆத்தா அங்க ரெண்டு பேரும் பட்டம் போட்டிருக்கும் போது இவர் ராம போட்டிருக்க என்ன காரணம்?
சரியா சொல்லுப்பா. சொல்லியா முதல்ல?
யாருக்கு பிறந்தாங்க பாக்குறோம்ல, சக்திக்கு பிறந்தது பிள்ளையார், அதனால நெற்றியில பட்டம் போட்டிருக்காரு. சிவனுக்கு பிறந்தவர் யாரு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான், அதனால பட்டம் போட்டிருக்காரு. ஆனா ஐயப்ப அப்படியா? யாருக்கும் யாருக்கு பிறந்தவர்? ஹரிக்கும் அரனுக்கு பிறந்தவர். ஹரிக்கும் அரனுக்கு பிறந்தவர்தான் ஹரிகரன் பேரு. அப்படிப்பட்ட பெருமையான ஒரு மனுஷன் பிறந்தது அவர்களுக்காக இருந்தாலும் எடுத்து வளர்த்தது யாரு? கேரளாவுல பந்தள நாட்டுல பந்தள ராஜா எடுத்து வளர்த்தாரு. பந்தள ராஜா யாரு? தீவிர பெருமாளுடைய பக்தன். அப்ப பெருமாளுடைய பக்தன் நெத்தியில ராமம் போடுவாரு. அதனால தான் எடுத்து வளர்த்த பிள்ளைக்கும் நெத்தியிலே ராமம் போட்டு வளர்த்தாரு. அப்ப வளர்த்த தந்தை அவருக்கு ராமம் போட்டு பழக்கனால அவர் ராமம் போட்டிருக்காரு. வேற என்னமா?
ஆஹா, பெற்றால்தான் பிள்ளையா அப்படின்ற மாதிரி வளர்ப்பு தந்தையாகப்பட்டவர் கேரளா நாட்டு மண்ணே பந்தள மகாராஜா. அந்த பந்தள மகாராஜா பெருமாளுடைய பக்தரு.
அம்மா,
அவர் ராமம் போட்டிருக்கனால அவர் பிள்ளையும் ராமம் போட்டிருக்காரு.
அதனால இங்க சம்பவம் நடந்திருக்கு.
அல்ல அற்புதமான ஒரு விளக்கம்.
சரி,
ஏத்தா ஒரு கை தட்டுங்க, கொடுத்தட்டா கை தட்டி விடுங்க. பரவாயில்ல, நல்லா சொல்றீங்க சாமி. இன்னும் ஒரு சில விவரம் கேட்கலாமா?
கண்டிப்பா அதுக்கு வந்திருக்கோம்.
எதை கேட்டாலும் சொல்லுவீங்க. தாராளமாக கேட்டா ஏராளமாக வந்துகிட்டே இருக்கணும், அப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
பதில் காத்துக்கிட்டு இருக்க ஏராளமா. உண்மைதான். சரிதான்.
சரிங்களா?
ம்.
இப்ப நம்ம முருகப்பெருமானுக்கு எத்தனை படை வீடு உண்டு?
முருகப்பெருமானுக்கா முருகனுக்கு படை வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த கதைக்கு அப்பாற்பட்டு ஆறு படை வீடு.
ஆமாங்க. சரி, ஆறு படை வீடு என்ன?
ஆறாவது படை சேர்க்கத்தை வந்திருக்கிறது நம்ம.
ஆறு படை வீடு என்ன முதல் அதை சொல்லுங்க.
திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை என்பது ஆறு படை வீடு.
சரி. ஆக முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடு உண்டுயா?
ஆமா.
அவங்க தம்பி கடைசியா ஒண்ணு சொன்னீங்களே, எப்ப சொன்னீங்களே, யாரு?
ஹரிகர சுதன்.
அந்த ஐயப்பனாகப்பட்டவர் சாஸ்தா.
ஆமா, அவருக்கு ஆறு படை வீடு இருக்கு.
அவருக்கு எத்தனை படை வீடு உண்டு? ஆறு படை வீடு பேர் இல்லையா?
சபரிமலை, அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, எருமேலி, பந்தளம், மொத்தம் ஆறு படை வீடு.
அவருக்கு ஆறு படை வீடு.
ஆமா.
அவருடைய அண்ணன் மூத்த அண்ணன் ஒரு சொன்னீங்கல்ல, யாரை வணங்க வேண்டும்?
பிள்ளை யாரை வணங்க வேணும்னு சுழி போட்டு செயலதும் தொடங்கணும்.
எந்த ஒரு காரியம் தொடங்கணும்னா பிள்ளையார் சொல்லி என்ற ஊனாவை போட்டா மட்டும் நல்லா இருக்குமா?
கண்டிப்பா ஓம் என்பதை சேர்த்து செய்யணும்.
நினைத்த காரியம் வெற்றணும், ஓனாவையும் கடக்கணும்.
முடிக்கும் பொழுது சுபம் லாபம் முடிக்கணும்.
ஆக ஓ முடிவுல சுபம் லாபம்னு முடிக்கணும்.
ஆமா.
சரி, இப்ப விநாயக பெருமானிங்கல்ல, விநாயக பெருமானுக்கு எத்தனை படை வீடு உண்டு?
விநாயகர் பெருமானுக்கு.
விநாயகர் படைவீடு கிடையாது, ஆலயங்கள் நிறைய இருக்கு.
ஆமா. ஆ இங்க பாருங்க, தெரியுமா தெரியாதா? சாப்பிட்டேன் சாப்பிடல, சரியா? ஆ கக்க கக்கன்னு சிரிக்கிறது. ஆ சொல்லு பாப்போங்க.
ஒண்ணு புரிஞ்சுக்கிறாங்க, ஆலயம் வேற, படைவீடு வேற.
ஆ ஆ சரி, புரியாத மாதிரி பேசுறேன்.
புரியாதவங்க பேசிக்க கூடாது, சரியா? படைவீடு என்பது வேற, ஆலயம் என்பது வேற.
இங்க இருங்க நேரத்துல முட்டாள்தனமா ஏன்ட்ட பேசக்கூடாது, புரியுதா?
அப்புறம் நீ பேசுற பேச்ச அப்படித்தானே பேசிக்கிட்டு இருக்க.
பேசுற பேச்சு ஒழுக்கமா பேசணும்.
அப்ப நீ அந்த விதத்துல கேட்கணுமா இல்லையா?
இங்க பாருங்க, எல்லாத்துலயும் பேசுற ஏன்ட்ட ஏய் சட்டம் என்கிட்ட போடாதயா.
நீ என்ன என்ன சட்டம் போடுறது? உன் சட்டத்தை நீ என்கிட்ட காட்டாத. நானே பல வழிக்கு வளைச்சு காத்தி ஊத்துறாரு, நீ என்ன செய்யக்கூடாது.
உன்னை உன்னையெல்லாம் ஏய் உன்னையெல்லாம் புரடியில ஒரே அடி பிச்சு புடிய முடிச்சு அதெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கிறணும்.
எட்டி பார்த்தா என் கட்ட அவசரமான குடிச்ச புண்ண குடிச்சேன் போவேன்.
ஏய் இப்ப இப்பத்தானே சொன்னோம், இப்பத்தானே சொன்னோம்.
பேச்ச பேச நீ முத. அப்புறம் படைவீடுங்க என்ன படை நீ சொல்ற?
ஏய் குட்டைக்கு நெட்டைக்கு வேலை கிடையாது. இப்பத்தானே சொன்னோம். அப்புறம் நான் கட்டை ஒருத்தர் பூ ஒருத்தர் வந்துட்டு தேவையில்லாத பேச போய் பார்த்திபா பார்த்திபா முத யாருக்கிட்ட பேசணும் தெரிஞ்சு பேசணும்.
படைவீடுக்கு என்ன பெருமை நீ சொல்ற? அதை சொல்லாத. படைவீடு எப்படி நீ சொல்ல முடியும்? போட்டா ரொம்ப பெரிய ஆளுங்க போல.
பெரியார் என்ன பெரியார்?
குன்று இருக்கும் இடமெல்லாம் குன்றுனா என்னமா?
குமரன் இருப்பாரு. குன்றுனா மலை, மழை.
குன்றுனா மலை மீது அமர்ந்த படையின யாருக்கு சொன்னா?
எம்பெருமான் முருகபெருமானுக்கு சொந்தம், விநாயகருக்கும் சொந்தம் தாயா.
அப்புறம் முருகனை விட்டு விட்டு பிள்ளையார் என்ற அப்படியா?
தெரியுமா தெரியாதா?
சரி, நான் கேட்கிறேன், ஆலயம் தருவது கோவில் இல்லாத ஊர்ல தானே உண்மை.
சாலமும் நன்று இருக்காங்க, குடியிருக்கவே கூடாது. ஆமா, கோடி புண்ணியம் இருக்காங்க.
கோபுர தரிசனம். இப்ப நீங்க கோயிலுக்கு போறீங்க, ஒரு ஐயனாருடைய கோயிலுக்கு போறீங்க, கோவிலுக்கு போனா எப்படி கும்பிடுவீங்க?
ஆமா, சரி. எப்படி கும்பிடுவோம்? இரு கரங்களை எடுத்து கும்பிடுப்ப. ஒரு தாயை வணங்க வேண்டும் அப்படின்னா இந்த வயிறு, அதாவது பத்து மாதம் இந்த கவ கருவறையில சுமந்து பெற்றிருக்கிறாளே தாய், இந்த வயிற்றுக்கு நேரம் தாயை வணங்கணும்.
சரி, ஆமா,
ஆமா, அதே போல தந்தையை வணங்கணும் அப்படின்னம்னா நம்ம தாயுடைய மனதுல இடம் பிடிக்கிறாரே தந்தை, இந்த மனதுக்கு நேரம் அப்படி வச்சு கும்பிடணும்.
சரி, ஆத்மார்த்த வணக்கமா
அதே போல குருநாதரை வணங்க வேண்டும்னா அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கறது யாரு?
பார்த்து கற்றுக் கொடுப்பாரு.
யார நாவார கற்றுக் கொடுக்கறது இந்த வாய்க்கு நேரம் வச்சு குருநாதரை வணங்கணும்.
ஆமா,
அதே போல இறைவனை வணங்கும் பொழுது தெய்வமே இறைவனே சிவபெருமானே காப்பாத்துப்பா அப்படின்னு இரு கரங்களை எடுத்து இப்படி கும்பிடணும்.
சரி,
இதுதான் வணங்க வணங்குற வணங்கக்கூடிய ஒரு முறை.
முறை இருக்கு.
சரி,
கோயிலுக்கு போனா இப்ப இறைவனை கையெடுத்து நீங்க கும்பிடுறீங்க.
ஆமாங்க.
நான் கேட்கிறேன், ஒரு மாரியம்மனுடைய கோயிலுக்கு போனா எப்படி கும்பிடுவீங்க?
மாரியம்மன் கோயில் என்னையாடி இரு கரங்களை எடுத்து தான் கும்பிடுவான்.
மாரியம்மன் கோயில்
மாரி தாயே என் குடும்பத்தை காப்பாத்துப்பா, என் புள்ள குட்டியை காப்பாத்துப்பா, என் புள்ள குட்டிக்கு நல்ல கல்வி செல்வத்தை கொடுப்பா, எங்களுக்கு நிறைய தொழிலை கொடுப்பா, போற இடத்துல எல்லாம் நாங்க பேரும் புகழை சம்பாதிக்கணும்பா, எங்களுக்கு உடல் நல்ல சுகத்தை கொடுங்கப்பா அப்படின்னு தெய்வத்தை பார்த்து
கும்பிடுறீங்கல்ல? ம் ம் ஒரு கால பைரவருடைய கோயிலுக்கு போனா
எந்த கோவிலுக்கு போனாலும் என் குடும்பத்தை காப்பாத்து தாயே ஆத்தா ஈஸ்வரி கால பைரவா காப்பாத்துப்பா அப்படின்னு தான் இரு கரங்களை எடுத்து வணங்குவோம்.
கடைசி வரைக்கும் ஒருத்தனாவது அடுத்த ஆள் நல்லா இருக்க கும்பிடுறியா?
என்ன இருக்கு?
உன் குடும்பம் தான் நல்லா இருக்கணும். உன் என்ன சரி போயிட்டு போ, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
என் குடும்பத்தை கும்பிடுறதுக்கு நான் போயிருக்கேன், இருக்கிற குடும்பத்தை கும்பிடுறதுக்கு நான் போறேன்.
அதனாலதான் குடும்பத்துக்குள்ளே இருக்க, இல்லைன்னா இங்க வந்திருப்பியா?
சரி சரி சரி.
இப்படி பேசுறிய வச்சு அந்தந்த கோயில போய் கும்பிடுறோம்னு. இப்ப விநாயகருடைய கோயிலுக்கு போறோம். விநாயகர் பெருமானுடைய கோவிலுக்கு போனா எப்படி கும்பிடுவீங்க?
விநாயகர் கோயில், விநாயகர் கோயில் போனாலும் இரு கரங்களை எடுத்து தான் வணங்கணும்.
சரி, அவ்வளவுனா அவ்வளவு வேணான்னு.
ஆமா. ஆ கொட்டணும்.
யார விநாயகரையா?
உங்களும் சொல்லணும், விநாயகரை கொட்டக்கூடாதுங்க.
யாரம்மா?
நம்ம என்ன ஒரு தவறு செய்தாலும் செய்தது தவறு மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டு தோ தோற்பிக்கரணம் சொல்லுவாங்க, அதுக்கு பேரு தோப்புக்கரணம்.
அப்புறம் யாரு?
தோப்புக்கரணம் போட்டு தலையில குட்டி கொண்டே தோற்பிக்கரணம் போடுவாங்க. யாருக்குன்னா விநாயகர் பெருமானுக்கு.
அப்ப தோப்புக்கரணம் போடக்கூடியது எந்த தெய்வத்திற்கு?
விநாயகர் பெருமானுக்கு.
நான் கேட்கிறேன், ஐயனார் கோயில் போடும்போது அங்க நீ தோப்புக்கரணம் போடல, ஒரு மாரியம்மன் கோயில் போகும்போது அங்க நீ தோப்புக்கரணம் போடல, ஒரு கால பைரவருடைய கோயில் போது நீ தோப்புக்கரணம் போடல.
சரி சரி சரி,
குறிப்பிட்டு விநாயகர் பெருமானுடைய இடத்துல போய் தோப்புக்கரணம் போடுறீங்க.
பதில சொல்லியா,
விநாயகருடைய கோவில்ல ஏன் தோப்புக்கரணம் போடுறான்? முத முத தோப்புக்கரணம் போட்டது யாரு?
பதில சொல்லியா, பதில சொல்லியா. முத அதிக பிரசங்கம் பண்ணக்கூடாது.
பதில் இல்ல. இது புள்ளி புள்ளி வச்சிருக்கேன், நீ மழுப்புற வச்சுக்கிறாத.
புள்ளி ஏய்
வச்ச புள்ளிய சாமர்த்தியம் பண்ணி கொண்டு வரியா இல்லையா நம்ம பாப்பா.
அப்படி அப்படி கிடையாது. இந்த மழுப்புறதெல்லாம் நம்ம கிடையாது.
அதத்தை நான் சொல்றேன்,
தெரிஞ்சா தெரியுதுன்னு சொல்லுவேன், தெரியலைன்னா தெரியலைன்னு ஒத்துக்குருவேன்.
அது தெரிஞ்ச வரைக்கும் சந்தோஷம், பாத்துக்குவோம்.
எனக்கு இப்ப தெரியாதுன்னு நான் சொல்லல, சொல்ல முடியாதுன்னு நான் சொல்லல.
இப்ப நானும் அதை சொல்றேன் சொல்றேன் உன்னை மாதிரி நானும் தெரியாது தெரியும் இடத்துக்கு நான் வரல.
விநாயகர் பெருமானுக்கு ஏன் படை வீடு? எத்தனை படை வீடு?
கேட்டில கேள்வி, அவங்களுக்கு படை வீடு இருக்கு, விநாயகருக்கு படை வீடு இருக்கானா?
சரி
எங்க இருக்கு? நான் எப்பவுமே கேள்விக்கு பதில் முடிஞ்சா கேட்கிறேன். நான் வச்சது புள்ளி, அவ்வளவுதான்.
சரி.
சரி பேசுவோம். இப்ப படைவீடு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை, எல்லாரும் பேசக்கூடிய ஒரு கதை. மும்மூர்த்திகளுக்கு ஒரு போட்டி, நீ பெரியாளா இல்ல நான் பெரியாளா, யார் பெரியாள் அப்படின்னு மும்மூர்த்திகளுக்குள்ள போட்டி வந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட மும்மூர்த்திகளுக்குள் போட்டி வரும்பொழுது நான் தான் பெரியாள்னு பகவான் விஷ்ணு சொல்ல, பிரம்மன் நான் பெரியாள்னு சொல்ல, ரெண்டு பேருக்கும் போட்டி வருது.